மார்த்தாண்டம் அருகே மோட்டார் சைக்கிள் மோதி மூதாட்டி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள பாகோடு பாட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுகுமாரன். இவரது மனைவி சுகுமாரி, வயது எண்பத்தொன்று. சுகுமாரன் ஏற்கனவே இறந்துவிட்ட நிலையில் சுகுமாரி தனது மகனுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலையில் அவர் மேல்புறம் பகுதியில் உள்ள ஒரு வங்கியில் பென்சன் பணம் எடுப்பதற்காக சென்றுள்ளார். வங்கியில் இருந்து பணத்தை எடுத்துவிட்டு மூதாட்டி வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு மோட்டார் சைக்கிள் மூதாட்டி மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த மூதாட்டி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக அவரது மகன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த அருமனை முரம்புவிளை பகுதியைச் சேர்ந்த பிரவீன்ராஜ் என்பவர் மீது மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.